நடிகர் யோகி பாபு அவர்களுக்கும் வலைபேச்சு யூடியூப் டீமுக்கும் நடந்த சண்டையை பத்தி தான் இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டா நடிகர் யோகி பாபு அவர்கள் கொடுத்த ஒரு இன்டர்வியூல வலைபேச்சு யூடியூப் சேனல்ல தமிழ் சினிமா நடிகர்களை பத்தி ரொம்பவே மோசமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிதான் ரீசெண்டா என்னையும் தல அஜித்குமார் அவர்களை வச்சும் ஒரு பொய்யான விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயத்தை பார்த்ததுமே நான் அவங்களுக்கு டைரக்டா கால் பண்ணி ஏன் இந்த மாதிரி தவறான விஷயங்களை சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதுக்கு அவங்க கவனிக்க வேண்டியதை கவனிச்சா நாங்க ஏன் உங்களை பத்தி தப்பா பேச போறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க கவனிங்க அப்படின்னு சொன்னது என்கிட்ட பணமா கேட்டிருந்தாங்க. ஆனா நான் இந்த ஒரு இடத்துக்கு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், நான் எதுக்கு அவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை பார்த்துட்டு இப்போ வலைபேச்சு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க நடிகர் யோகி பாபு அவர்கள் கிட்ட காசு கேட்கவும் இல்லை வாங்கவும் இல்லை. அவர் ஒரு தீவிரமான முருகர் பக்தர்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு முருகன் கோயிலுக்கு வேணா வர சொல்லுங்க, நாங்க சத்தியம் பண்றோம். அதே மாதிரி இந்த சினிமான்றது கோபுரம் மாதிரி, அதுல ஒட்டிக்கிட்ட ஒரு குப்பை தான் யோகி பாபு. இவருடைய காமெடியானது சிரிப்பும் வராது ஒன்னும் வராது அப்படின்ற மாதிரி அவரை ரொம்பவே மோசமா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. சோ இவங்க இப்போ இப்படி சொல்லியிருக்க விஷயங்களை பார்த்துட்டு யோகி பாபு அவர்கள் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா அவருடைய சமூக வலைதளங்கள் பக்கத்துல முருகருடைய வேல் போட்டோவை போட்டு இது எல்லாத்தையுமே அவன் பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி மறைமுகமா சொல்லியிருக்காரு. சோ இப்போ இவங்களுடைய சண்டையானது தான் சமூக வலைதளங்கள் முழுக்க எல்லாராலுமே பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இப்போ வலைபேச்சு டீமுக்கு சில பேரும் நடிகர் யோகி பாபு அவர்களுக்கு சில பேரும் ஆதரவுகளை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இவங்களோட இந்த சண்டையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.